அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்-குர்ஆன் நபிகளாரின் 40வது வயதில் அருள துவங்கி அன்னாரின் 63வது வயது வரை சுமார் 23 ஆண்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ்வால் அருளப்பட்டு நிறைவு செய்யப்பட்டது தான் இந்த அல்-குர்ஆன். ஒவ்வொரு அத்தியாயத்தையும் பிரித்து தெரிந்து கொள்வதற்காகத்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதை கொண்டு தொடங்கப்பட்டிருக்கு. இந்த குர்ஆனில் அத்-தௌபா என்கிற 9வது அத்தியாயத்திற்கு மட்டும் துவக்கத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் இருக்காது. இதில் முனாஃபிக்குகள் பற்றியும் அவர்களுடைய தண்டனைகளை பற்றியும் கூறப்பட்டிருப்பதால் இதன் ஆரம்பத்தில் பிஸ்மில்லா எழுதப்படலை அப்படிங்கிறது உலமாக்களின் கருத்தாக இருக்குது. இந்த குர்ஆனில் என்னென்ன வகையில் அருளப்பட்டிருக்கு அப்படிங்கிறத உலமாக்கள் ஆய்வு செஞ்சு குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்னா, வரலாறுகளை கூறும் வசனங்கள் சுமார் 1000 வசனங்கள் இருக்குது. வாக்குறுதிகளை கூறும் வசனங்கள் 1000 வசனங்கள் இருக்குது. நன்மைகளை ஏவுகின்ற வசனங்கள் 1000 வசனங்கள் இருக்குது. தீமைகளை தடுக்கின்ற வசனங்கள் 1000 வசனங்கள் இருக்குது. உவமைகளை கூறுகின்ற வசனங்கள் சுமார் 1000 வசனங்கள் இருக்குது. அச்சமூட்டி எச்சரிக்கும் வசனங்கள் சுமார் 1000 வசனங்கள் இருக்குது. ஆகுமானவற்றை விளக்கி கூறும் வசனங்கள் 250 வசனங்கள் இருக்குது. தடுக்கப்பட்டவற்றை கூறும் வசனங்கள் 250 வசனங்கள் இருக்குது. அல்லாஹ்வின் புகழை கூறும் வசனங்கள் சுமார் 100 வசனங்கள் இருக்குது. இந்த அல் குர்ஆனில் 108வது அத்தியாயம் அல் கௌசர் 3 வசனங்களை கொண்டது. அதே போல் இரண்டாவது அத்தியாயமான சூரத்துல் அல் பக்கரா 286 வசனங்களை கொண்ட பெரிய சூறாவாக இருக்குது. இந்த குர்ஆனில் மிகப்பெரிய வசனம் என்னென்னா சூரத்துல் அல் பக்கரால 282 தான். அதுபோல் நபிகளாருக்கு இறுதியாக இறங்கிய வசனம் சூரத்துல் அல் பக்கரால 281வது வசனம். இந்த வசனம் இறங்கிய பின் சரியாக 9 நாட்களே நபிகளார் உயிரோடு இருந்திருக்காங்க. இந்த குர்ஆனில் ரமலான் மாதம் மட்டுமே பெயர் குறிப்பிட்டு கூறப்பட்டிருக்கு. வேறு எந்த மாதத்தின் பெயரும் குறிப்பிடப்படலை. இம்மாதத்தின் சிறப்பான இரவில் தான் இந்த அல் குர்ஆன் அருள பெற்றிருக்கு. அல்லாஹ்விடமிருந்து ரூஹில் குதூஸ் என்று அல் குர்ஆனில் சூரத்துல் பக்கரால 253 குறிப்பிடப்படுகிற பரிசுத்தமான ஆன்மாவான ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் என்ற மலக்குகளின் தலைவர் மூலமாகத்தான் நம் தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த குர்ஆன் அருளப்பட்டிருக்கு. இந்த அல் குர்ஆன் ஆகிறது 30 பாகங்களையும் 114 சூறாக்களையும் 6666 வசனங்களையும் கொண்டதாக இருக்குது. இப்படிப்பட்ட பொக்கிஷமான இந்த அல் குர்ஆனை நாமும் நம் வாழ்க்கையில் எடுத்து நடத்தி ஈருலகிலும் வெற்றி பெற எல்லாம் வல்ல கிருபை செய்வானாக. ஆமீன்.